ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வச்சு சின்ன பசங்களை வச்சு சும்மா ஒரு காமெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிருந்தோம். அதுல இந்த போட்டோலாம் இருக்கிறத ஒருத்தன் பார்த்துட்டு அந்த நாதாரி பையன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ ஹிந்து தானடா, எதுக்கு இந்த போட்டோவெல்லாம் இங்க கொண்டு வைக்க, எந்த ஒரு ஹிந்துக்காரங்க வீட்லயும் இந்த மாதிரி போட்டோ வைக்க மாட்டா, நீ எதுக்கு வைக்கிற, அதை எடுன்னு சொல்றான். ஏன்டா இது உனக்காக தான் இந்த வீடியோவை, இது வந்து என்னோட சொந்த விருப்பம், இது என்னோட சொந்த பணத்துல நான் வாங்கி வச்சிருக்கேன், இதை கேட்கறதுக்கு எங்க அம்மாவுக்கே உரிமை கிடைக்காது, நீ யார்டா இது என்னோட விருப்பங்க, ஜாதி மதம் இருக்கிறதுனால உருப்படாமே இருக்கு.
அவங்க எல்லாம் வேல் குத்திட்டு மாலை போட்டுன்னு காவடியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. வேற வந்து மேல இருந்து மாடியில இருந்து தண்ணி எல்லாம் அவங்க மேல அடிச்சிட்டு இருந்தீங்க, அதை பார்த்தா.
ஆமா. ஆமா, நான் வந்தது எல்லாமே நம்ம சொந்த பந்தம் தானே. இது நாங்க வந்து வருஷம் வருஷம் பண்றது தான்.
ஆ.
ஆனா இந்த வருஷம் தான் நீங்க பாத்துருக்கீங்க.
ஒரு சகோதர பாசத்தோட நீங்க பண்ணது வந்து ரொம்ப நிகழ்ச்சியா இருந்தது.
எல்லாமே அனைத்து மக்களும் இங்க இருக்காங்க.
ஓகே.
கிறிஸ்தவர், முஸ்லீம், இந்து எல்லாமே அனைத்து மக்களும் இங்க இருக்காங்கண்ணே.
ம்.
பிரிவினையே கிடையாதுண்ணே. ஆமா, பொங்கலுக்கு அவங்க வந்து போய் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ரம்ஜான் பக்ரீத்துக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கறது.
ம். ஓகே.
இந்த மதம் கிடையாதுண்ணே. யார் வந்து ஹெல்ப் கேட்டாலும் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்போம். அதே மாதிரி எங்க மீலாத் நபி ஊர்வலத்துக்கும் நம்ம முருகன் கோயில்ல இருந்து அந்த கோயில் தலைவருங்க எல்லாமே வந்து ஓப்பனிங் ஊர்வலத்தை ஸ்டார்ட் பண்ணி.
ம்.
எவ்வளவு தூரம் வெறுப்பை கக்கினாலும் இது தமிழ்நாடுங்க, நாங்க எப்பவும் இப்படித்தான் என்பதையே தமிழக மக்கள் பதிலாக தருகின்றார்கள். இந்த ஒற்றுமைதான் நம் தேசத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இதனால்தான் எல்லா வளர்ச்சி குறியீட்டிலும் வட மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு முன்னேறி நிற்கின்றது.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.